பல்லடத்தில் தனியார் பிளாஸ்டிக் கோடோனில் தீ விபத்து. தீயை அணைக்க உயிரை பணயம் வைத்த வடமாநில தொழிலாளர்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாணிக்காபுரம் K.P. Garden குடியிருப்பு பகுதியில் நாகராஜ் என்பவருக்கு சொந்தமாக பழைய இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் குடோன் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் குடோன் அமைந்திருக்கும் இடத்திற்கு அருகே திடீரென புகை மூட்டத்துடன் தீப்பற்றி எரிய ஆரம்பித்து மலமளவென பரவி குடோனுக்கு வெளியே வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் பொருட்களில் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனால் ஏற்பட்ட கரும் புகை சுமார் 3 கிலோமீட்டர் வரை பாதிப்பை ஏற்படுத்தியது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக தீ முழுவதுமாக பரவி பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்ததால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. அங்கு பணியாற்றி வந்த வடமாநில தொழிலாளர்கள் உயிரை பணயம் வைத்து அங்கிருந்த பிளாஸ்டிக் குடங்களில் தண்ணீரை கொண்டு வந்து தீயை அணைக்க முயற்சி செய்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அப்பகுதியில் மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறை வீரர்கள் தீயை